பிரணவ வாஸ்துவினுடைய அடிப்படை ஐந்தாம் கட்ட பயிற்சி வகுப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் பதினைந்தாம் தேதி, பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி மூன்று நாட்கள் நேரடி பயிற்சியும், மற்ற ஆறு மாத காலத்தில் ஆன்லைன் பயிற்சியாகவும் பிரணவ வாஸ்து கலை என்பது கற்றுத்தர. இந்த பிரணவ வாஸ்து கலை முழுவதும் ஜோதிடத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு அற்புதமான கலையாகும். ஆதிகாலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பஞ்சபூதத்தை ஆகம விதிப்படி எவ்வாறு எல்லாம் அமைத்து செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றார்களோ, பஞ்சபூத அடிப்படையில் நாம் பிறவி பயனால் செய்த தோஷங்கள் அனைத்தையும் எவ்வாறு ஆலயங்கள் தீர்க்கின்றனவோ அந்த அடிப்படை சூக்ஷமங்கள் அத்துணையும் கிரகத்தினுடைய குணங்களை கொண்டு வீட்டில் சிறப்பாக அமைக்கக்கூடிய முறைகளை பற்றின ஒரு அற்புதமான ஒரு வகுப்பை பிரணவ வாஸ்து வழங்குகிறது. இந்த வகுப்பை எழுத படிக்க தெரிந்த அனைவருமே கற்றுக்கொள்ளலாம். இதன் மூலம் உங்க வீட்டில நீங்க அடிப்படையில் எதன் மூலம் நமக்கு தவறு ஏற்பட்டிருக்கிறது, நம் விதியின் பயன் என்ன, நாம் ஏன் பிறந்திருக்கிறோம், நம் வாழ்வில் ஏன் இத்தனை கடினங்கள், அத்தனையும் ஒரு மூன்று நாளில் உங்களால் உணரக்கூடிய அளவிற்காக இந்த வகுப்பு என்பது மிக சிறப்பாக அமையும். இந்த வகுப்பானது சென்னையில் நடைபெற இருக்கிறது. மற்ற ஆறு மாத வகுப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஜூமின் வாயிலாக நடைபெற இருக்கிறது. தற்பொழுது முன்பதிவு விரைவாக சென்று கொண்டிருக்கிறது. என்னை நெடுகாலமாக வாழ்வில் பின்பற்றி கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும், விதியை மாற்ற ஒரே ஒரு கருவி அது வாஸ்து மட்டும்தான். அந்த வாஸ்துவினுடைய அடிப்படை உண்மைகளை ஜோதிட காரகத்தோடு தெரிந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அனைவரும் இந்த பயிற்சி வகுப்புல கலந்து கொண்டு சான்றிதழ் பயிற்சியோடு உங்கள் வாழ்வில் தொழில் முறையாகவும் சரி அல்லது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி அனைவரும் கற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
தீ வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது.